இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் ஃப்ரெண்டுகள் இருக்காங்க. எல்லாம் போய் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க மதுரையில். அப்படி உள்ள ஒரு மனுஷன் எம்ஜிஆர் வெறித்தனமாக இருப்பார். அதுக்கு தான் வந்து அவர் வெள்ளை எம்ஜிஆர், இவர் கருப்பு எம்ஜிஆர். நான் தான் பட்டம் பண்ணேன்,
கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு விஜயகாந்த் சாருக்கு அடையாளம் கொடுத்தது நீங்கள்.
நான் தான் மே அப்படி ஒரு தெய்வம்னா உலகத்தில் யாருமே நான் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி எங்களை விட்டுட்டு போயிட்டார். போனோம்னா அப்படியே போய் அழுது கடந்து கதறி என் தெய்வத்தை அப்படியே வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாருன்னு சொல்லி தான் ரொம்ப வேதனையோட இன்னைக்கு ரெண்டு ரெண்டாவது நாளில் ரொம்ப வேதனை போட்டிருக்கு. முதல்லலாம் அழுதுனா நேற்றெல்லாம் ஒன்றும் ஒன்றும் ஓடலை எனக்கு. போயிட்டு உள்ளே புதைக்கும் போதெல்லாம் கை காலெல்லாம் உதறி போச்சு. எங்கள் அண்ணி வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் போகல கல்யாணம் கல்யாணத்துக்கு. நான் கேரளாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ எங்கள் நான் போய் முத முதல்ல அறிமுகம் வரும்போது இவன் தான் உண்மையாக பேசுகிறவன் சுப்புராஜ் தம்பி. அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு, அம்மாவுக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு இப்போ கூட்டத்தை பார்த்தோம்னா இவர் தான்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு
இப்போ மூணு நாலு வருஷம் பேசலை, பேசி இன்னும் கூட்டம் வந்திருக்கும். இப்படி ஒரு மகாராஜா அது அந்த தலைமை கழகத்திலேயே அடக்கல் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப நல்லது. எம்ஜிஆர் வெறியும் வெறி வெறி பிடிச்சவர். அவர் உலக சுற்றுவாலியம் படம் வரும்போது மதுரை முத்து சேலை கட்டி நடக்கிறோம்னு சொன்னார் அவர். அப்போ இவர் வாலி வயசு ராவத்தில் இவர் தான் போய் ஊர்வலம் வச்சு பொட்டியில் இவங்க ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்து இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் ஃப்ரெண்டுகள் இருக்காங்க. எல்லாம் போய் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க மதுரையில். அப்படி உள்ள ஒரு மனுஷன் எம்ஜிஆர் வெறித்தனமாக இருப்பார். அதுக்கு தான் வந்து அவர் வெள்ளை எம்ஜிஆர், இவர் கருப்பு எம்ஜிஆர். நான் தான் பட்டம் பண்ணேன்,
கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு விஜயகாந்த் சாருக்கு அடையாளம் கொடுத்தது நீங்கள்.
நான் தான் மேடையில் அத்தனை மண்டபம்லாம் ஓப்பன் பண்ணும்போது நான் ஒரு பதினாறாயிரம் மண்டங்கள் நான் பேசியிருக்கிறேன். நானும் யாக்கத்தில் மாமாவும். அப்புறம் யாகத்தில் மாமா வந்த பிறகு அரசியலுடைய இதில் பேசினோன்னே அவருக்கு மாசு பயங்கரமாக ஆயிடுச்சு. கேப்டன் பிரபாகர் வந்து நூறாவது படம்.
ஆமாம்.
அப்போ வந்து வடிவேல் வந்து ஃபஸ்ட்டு படம், ரெண்டு படம் ஒன்றா தான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனது. அது கேப்டன் பிரபாகர் வந்து ஒவ்வொரு ஊரில் நான் போய் பார்க்கும்போது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஓடுது. ராசா மனசு ஆறு லட்சம் போகுது. இது தம்பி, இது சின்ன தம்பி நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போகுது. இது மூணு மூணும் போட்டி பயங்கரம். அது நூறு நாளையில் வந்து இர இருபத்தஞ்சி லட்ச ரூபா கலெக்ஷன் ஆகி போச்சு ஒவ்வொரு தேட்டர்லேயும். அப்போ தொண்ணூற்றி ஒன்றில் இது வந்து ஒரு வருஷம் ஓடுனது. சின்ன தம்பி அறநூறு நாள் போனால் அந்த கலெக்ஷன் எடுக்க முடியலை. அப்படி ஒரு மாஸ், பயங்கர மாஸ் ஹீரோ ஆகிட்டார் அவர். இப்போ நைட்டெல்லாம் என்ன பண்ணுவார், கறியெல்லாம் என்னடா சாப்பாடுன்னு கேட்பார். எல்லாரும் சாப்பிட்றது தான் சாப்பிடுவார். இப்போ உழவு மகளில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்.
அங்கே ஆ ஹார்லிக்ஸு, போன் மிட்டாய், இளநீ, காலையில் பாயா, கறி இப்படி கொடுக்க ஆரம்பிச்சு மிரண்டு போயிட்டாங்க. லைட் மணி ஹீட் மணி எல்லாம் அவன் சாப்பிட முடியலன்னு அப்படியெல்லாம் ஆகிப்போச்சு. அப்படி அள்ளி வீசினார் இப்ராஹிம் ராவுத்தர். டேய் நான் சாப்பாடு போட்டு தான் நான் மக்களை இது பண்ணணும் சொல்லி அது எல்லாம் இவர் வந்து பார்ப்பார். எந்த ஷூட்டிங்னாலும் சரி அவர் போய் எல்லோரும் போய் பார்த்துட்டு தான் சாப்பிடுவார். அவங்க சாப்பாடு தான் இவர் சாப்பிடுவார். இது கறி போட்டுக்கா அது போட்டுக்கா. அதே மாதிரி இங்கேயும் ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவார். நாங்கள் இருபது பேர் முப்பது பேர் மேலே படுத்து கிடப்போம். குடிசை அது மேலே கட்டி இப்படி கட்டி படுக்கும்போது அங்கங்கே படுத்து கிட டிவி பார்த்துட்டே படுத்துக்குவோம். எல்லாம் ஆப்பாவலும் தூங்கி இருப்பாப்புல, அரவிந்தராஜ் இருப்பாப்புல, இந்த பக்கம் செல்வமணி தூங்குவான். அந்த எல்லாருமே எல்லாம் நிறைய பேர் அந்த ஒரு நான் இருபது பேர் முப்பது பேர் கீழே இருப்போம். கீழே ஒரு மேலே ஒரு இருபது முப்பது பேர் இருப்போம். இவர் மேலே தான் படுப்பார். வந்து பார்ப்பார். வந்து பார்த்துட்டு ஓ ஓரமாக எல்லாம் சாஞ்சு இருக்கிறதுனால ஓரமாக ஒரு துண்டை வச்சுட்டு படுத்துறாரு. அப்படி ஒரு மனுஷன், இப்படி ஒரு மனுஷன், தங்கமான மனுஷன், ஏ மக்களுக்கு அள்ளி கொடுத்தது எல்லா எல்லா முப்பத்தி ஒன்றாவது பிறந்த நாள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஒய்எம்சியில் நான் பேசுகிறேன். வருங்காலத்தில் முதல்வர் இவர்தான், முதல்ல எதிர்கட்சி ஆவார், அதுக்கு பிறகு முதல்வர் ஆவார். முதல் சீட்டு நாங்கள் ஒரு ஒன்றாம் நம்பர் சீட்டு நான் சொன்னது மாதிரி நடந்ததுங்க. முதல்ல எங்கள் அண்ணன் மட்டும் ஜெயிப்பார், எங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு அண்ணன் ஜெயிப்பார் எங்கே நின்னாலும். அதுக்கு பிறகு எதிர்கட்சி ஆவார், அதுக்கு பிறகு முதலமைச்சர் ஆவார். ஏன்னா அவர் இன்னைக்கு வந்து எழுபத்தி ஒரு வயசு, நான் முப்பத்தி ஒரு வயசில் சொல்கிறேன்.
எழுபத்தி ஒரு வயசு.
கை தட்டுறாங்க பயங்கரமாக, என்ன அப்படி பேசுகிறீங்க? அவர் மேடையில் உட்காந்துருக்காரு. டேய் ஓ பாட்டுக்கு சொல்கிறீங்களா, சும்மா இல்லை நான் பேசணும்ல அப்படின்னு சொல்லி இப்படி பேசப்பட்டது. அப்படி ஒரு தெய்வம்னா உலகத்தில் யாருமே நான் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி எங்களை விட்டுட்டு போயிட்டார். போனோம்னா அப்படியே போய் அழுது கடந்து கதறி என் தெய்வத்தை அப்படியே வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாருன்னு சொல்லி தான் ரொம்ப வேதனையோட இன்னைக்கு ரெண்டு ரெண்டாவது நாளில் ரொம்ப வேதனை போட்டிருக்கு. முதல்லலாம் அழுதுலாம் நேற்றெல்லாம் ஒன்றும் ஒன்றும் ஓடலை எனக்கு. போயிட்டு உள்ளே புதைக்கும் போதெல்லாம் கைகாலெல்லாம் உதறி போச்சு. ஏன்னா பதினாறு வருஷம் சாப்பிட்டு வளர்ந்தது கறி சோறோட குறை சொல்லி அதை கேட்டுக்கிட்டு அவர் அவன் எனக்கு உண்மையை தாண்டா பேசுவான். அவர் எங்கள் அண்ணி வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு நான் போகல கல்யாணம் கல்யாணத்துக்கு, நான் கேரளாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ எங்கள் நான் போய் முத முதல்ல அறிமுகம் வரும்போது இவன் தான் உண்மையாக பேசுகிறவன், சுப்புராஜ் தம்பி, இவன் கல்யாணத்துக்கு வரல, எல்லாரையும் அறிமுகம் பண்ண உனக்குன்னு சொல்லி அறிமுகம் பண்ண ஒரு பத்து நாள் சின்ன பிறகு தான் போய் பார்த்தேன்.
அப்புறம் வந்து நான் எங்கள் அண்ணன் வந்து அந்த அரசியல் கட்சியில், அந்த கட்சியில் நான் இல்லை. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை கழக நட்சத்திர பேச்சாளராக போய் எம்ஜிஆர் மேலே பயங்கர பாசமாக இருந்ததுனால அவர் கட்சியில் சேரலை. சேர்ந்துனா நான் ஒரு எம்எல்ஏ இருப்பேன். அவரே கேட்பார். அப்புறம் அப்படி ஒரு தெய்வத்தை இன்னைக்கு இன்னைக்கு எல்லா மக்கள் பூரா இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள், அதாவது அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு, அம்மாவுக்கு பிறகு,
எம்ஜிஆர் அவர்களுக்கு
எம்ஜிஆருக்கு பிறகு இப்போ கூட்டத்தை பார்த்தோம்னா இவர் தான். இப்போ மூணு நாலு வருஷம் பேசலை, பேசி இன்னும் கூட்டம் வந்திருக்கும். என்ன இப்படி ஒரு மகாராஜா அது அந்த தலைமை கழகத்திலேயே அடக்கம் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப நல்லது. வெளி இடத்துல போய் இல்லாமல் சொந்த இடத்துலையே த எல்லாம் ரசிகரெல்லாம் வந்தவங்க அவங்களுடைய கட்சிக்காரங்க வரும்போது கும்பிட்டு போய் போனாங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே அடக்கம் பண்ணது தான் ரொம்ப எனக்கெல்லாம் ரொம்ப திருப்தி. அவர் மாதிரி உலகத்தில் இந்த இண்டஸ்ட்ரியில் சினிமாவில் யாருமே இல்லை. அவர் வந்து நடிகர் சங்கத்தில் தலைவராகிறார். ராதாரவி தலைவராகும்போது இவர் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணார். அப்புறம் ஐசி கணேஷ் ஐசி நின்னார். இவர் தான் நாங்கள் அப்போல்லாம் ஃபுல்லாக ஒரு நாங்கள் தான் ஃபுல்லாக பாதுகாப்பாக இருந்தோம். அவர் தலைவராகிறாரு. இவர் அண்ணன் போஸ்ட்டில் வந்து இருந்தோன்னே இந்த இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் நடிகர் சங்க கடனை கட்டிய ஒரே தலைவர் இவர் தான். அங்கே காசு ஒரு ரெண்டு கோடி ரூபா வச்சுட்டு தான் வந்தார். அப்படியாப்பட்ட தலைவர் யாருக்கிட்டையும் ஒரு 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 துல்லியனோட கெட்ட பேர் வாங்காத ஒரு மனுஷன், எந்த கரை படாத ஒரு மனுஷன். அவர் ஒரு மனுஷனாக வா வாழ்க்கையில் நான் பார்த்தது. அவருக்கு தான் சிறந்த மனிதன் நாங்கள் சொல்லி அவார்டு கொடுத்தாங்க.
அவார்டு கொடுத்தாங்க.
அதாவது பெரிய விஷயம் இல்லை, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனுக்கு எங்கள் தெய்வத்துக்கு கொடுத்தது. அப்புறம் எல்லோரும் கேட்பாங்க, என்ன உங்கள் அப்பா அம்மாவோட அவர் தான் சொல்லுவாங்க. ஆமாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லையா, மூணு பேர் மூணு வேளையும் எங்கேயோ வேலை செஞ்சுட்டு போய் அங்கே போய் சாப்பிட்டா அடம் பண்ணி நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி அப்படியெல்லாம் என்னை கண்டாலே டேய் வந்துட்டான்டா, டேய் ராவத்தில் போய் திட்டுறான்னு சொல்லி சொல்லுவார். அவர் ராத்திரி என்னை திட்டுறது நான் தான் திட்டுவேன், பயங்கர டேய் போடா அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் அவர் நண்பர்கள்லாம் நிறைய பேர் விட்டு போயிட்டாங்க. சுந்தரராஜன் அவர் நிறைய பேர் அவரை விட்டு எம்எல்ஏ ஆன பிறகு எல்லாம் பேரும் ஏகப்பட்ட பேர் விட்டு போனார். ஆனால் நான் மட்டும்தான் இன்ன வரையும் நான் தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, நான் பேசின பிறகு தான் எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. நான் தான் எங்கள் அண்ணனுக்கு உறுதுணையாக, எங்கள் அண்ணன் என் உயிரே அவர் தான். நீ நான் நான் உயிர் வாழ்கிறது அவர் தான். அவர் இல்லைன்னா நான் எங்கேயோ சினிமாவில் இருந்துக்க முடியாது. பசி பட்டு கிடந்து ஊருக்கு ஓடிக்கலாம். புரட்சித் தலைவர் முதல்ல காசு கொடுத்தாரு. புரட்சித் தலைவர் ரொம்ப என் உயிர்.
அதுக்கு பிறகு அவர் விட்டு வெளியே வந்த பிறகு இவர் தான் என்னை புரட்சி கலைஞர் தான். அவர் தான் மிகப்பெரிய ஒரு அற்புதம். அவர் எங்களை நம்மளெல்லாம் விட்டு போனது தான் அவர் ஆத்மா சாந்தியானும். இங்கே தான் சுற்றிட்டு இருப்பார், சும்மா இல்லை. எங்கே தப்பு நடந்தாலும் அங்கே இருப்பார். அங்கே நாற்பத்தொம்போது பேரில் அடி வாங்காத ஆள் நான் அந்த மட்டும்தான். கோவப்பட்டு அடிச்சு போடுவார். அவர் நாக்கத்தொடுத்தார்ல, ஏ அவர் எப்போ உள்ள பழக்கம். அப்போ ஒரு நிமிஷத்தில் மறந்துடுவார். அதுக்கு ஆ கோவப்படுறவன்னு அணைக்கும்ல.
அடிக்கிற கை தான் அணைக்குங்கிற மாதிரி உடனே
அப்போ வந்து டேய் போல அப்படின்னு சொல்லுவார். நீ செஞ்ச தப்பு அதனால ஓகே, ஏன்னா அங்கே தானே இருக்கிறோம். நான் சொல்லுவேன், ஆனால் நீ அடிச்சு போடுற அடுத்த முறை அழைக்கிறார், அது அப்படி தான்டா உன்னைய மட்டும் தான் நான் கை வைக்காமல் இருக்கிறேன் சொல்லுவார். அது நான் என்ன தப்பு, நான் உன்னைய அடிச்சு போடுவேன்னு சொல்லு, நீ என்னை கை வச்சா ஓங்கி உன்னைய அடிச்சு போடுவேன்னு சொல்லுவேன், மண்டையில் போட்டு உடச்சி போடுவேன். டேய் அப்போ நீ நடிக்க முடியாதுனால அப்போ சொல்லுவேன், போடா முரட்டுத்தனமாக முரட்டுத்தனமான ஆளுடான்னு சொல்லி சொல்லுவார். அதனால் நம்ம அடிக்க போகிறதில்ல, அவர் சாப்பாடு சாப்பிட்டு நம்ம அடிக்க போகிறது. நான் கிண்டல் பண்ணுறோம். அண்ணன் அண்ணனை ஒரு அண்ணன், அதாவது கூட பிறந்த அண்ணனை விட பயங்கர உரிமை எல்லாருமே அண்ணன் அண்ணன் கேப்டன் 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 சொல்லுவோம். அவர் வந்து இப்போ கல்யாணம் பண்ண பிறகு தான் எல்லாரும் பிரிஞ்சிட்டோம், ஒதுக்கப்பட்டோம், ஒதுக்கிட்டோம். ஆனால் நான் மட்டும் மட்டும் போய் வந்துக்கிட்டு இருப்பேன், எப்போவாச்சும் போவேன் வருவேன் இது பண்ணுவேன். அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகி அப்படியே நான் விஜய் வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்படி போய்கிட்டு இருக்கேன், டே சுப்புராஜ் போகிறான், நான் டிவிஎஸ் சாம்பில் போனேன். டே சுப்புராஜ் போகிறான் இடிடான்னு சொல்லிட்டார். பின்னாடி போலீஸ் வருது, பார்த்தாலாம் இருக்காப்புல. அப்புறம் வந்து என்னை இடித்து கீழே போட்டார். ஏய் யார்? நான் பயங்கர டேய் நான் த தப்பான வார்த்தையை பேசணும்னா அங்கேயே கீழே இறங்கிற மாதிரி அண்ணன் வண்டி பார்த்துட்டு பார்த்தது அண்ணன் கூப்பிட்றான்னு. என்ன அண்ணன் கூப்பிட்றான் ஒன்றும் கூப்பிட்றான், வேலை இல்லையா? இல்லை கீழே வந்து மண்டை உடச்சிருந்தா எனக்கு உனக்கு உனக்கு அறிவு இருக்கா? நான் உனக்கு அவரை எதிர்கட்சி தலைவர் அறிவு இருக்கா உனக்கு? போய் ஏன் தள்ளி விட்டேன்? டேய் இருடா பேசாதடா, பொம்போடுக்கு பேசுகிற. சரி இந்த வடிவேலை நடிக்க சொல்கிறா அப்படின்னு சொன்னார். வடிவேலை நடிக்க சொல்கிறியா, ஆளை வச்சு அடிக்க போறியா கேட்டேன். டேய் அவன் தானே பிறவி நடிகன், அவன் இல்லாமல் ரொம்ப இருக்கிறா, போர் அடிக்குதுடா, அப்போ காமெடி இல்லைடான்னு. என்ன உண்மையை சொல்றியாண்ணே கேட்டேன். ஆமாம், நீ வந்து கலைஞரே எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் நீ எதிர்கட்சி தலைவர் ஆகிட்ட. நான் சொன்னது மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஆணையா இல்லையா? ஒரு எம்எல்ஏ ஆணையா இல்லை? ஆமாம் ஆமாம், சரி, அதுக்கு போலீஸ் வந்துட்டாங்க பின்னாடி நின்றுக்கிட்டு. அப்போ சரி வர சொல்லு, இப்போ நடிக்க சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நான் போகிறதில்ல, உன்னை பற்றி தப்பாக பேசுனதுனால நான் போகிறதில்ல, நான் போய் சொல்லிட்டு போகிறேன். நான் உள்ளே போனேன், என்ன என்னன்னு கேட்டான் வடிவேலு. டேய் கேப்டனை பார்த்தேன், அவர் வந்து நடிக்க சொன்னார், என்ன ஆளை வச்சு அடிக்க போறியான்னு கேட்டேன். அப்புறம் வந்து அவன் சொன்னாப்புல, இல்லை நான் நடிக்க சொல்கிற பிறவி நடிகின்றான்னு ஒன்னே சொல்கிறாடா அப்படி சொன்னார் கேப்டன். அப்படி சொல்லுவார், அப்படி ஆசைப்பட்டான். அதுக்கு பிறகு தான் மறுபடியும் என்னமோ எலி எலிய ரெண்டு மூணு படம் நடித்தான். அந்த மாதிரி யாரையுமே எங்கள் அண்ணியோட இப்போ நீங்கள் பேட்டியில் இப்போ சொல்லி கேள்விப்பட்டீங்க, அவர் ஒரு வார்த்தையோட வடிவேலை பற்றி எந்த இடத்துலையும் குறைய சொல்லாத ஒரு மனுஷன். யாரை பற்றி பேசவே மாட்டார். சொல்லிட்டே அவன் சொல்லி தான் நம்ம வரப்போகிறோம்மா, என்ன போடன்னு சொல்லுவார். நம்ம அவர் வந்து ஏமே வந்து கலைஞர் இது பண்ணுறாரு, அம்மா எங்கனசா பார்க்குறாரு, அவருக்கு அதுதான் ஒரு ஏமு. மற்ற ஆளுகள்லாம் யாரையும் பார்க்க மாட்டார். அவர் யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசுனதே இல்லை. எடுத்தெறிஞ்சு அங்கே ஸ்பாட்டில் அங்கே நம்ம இருந்தோம்னா அங்கே இருக்கிறவனா திட்டுவார், தப்பு பண்ணாங்கன்னா. டேய் சொன்னோம்ல அது என்ன கேட்கல, எல்லாம் இப்ராபத்தில் பார்த்துக்குவார். அவராக யார்கிட்டையும் சொல்லியிருந்தா அது கேட்கலைன்னா செய்யலைன்னா இதுன்னுவார். வேறு எந்த எந்த பழக்க சாப்பாடு ஒழுங்காக வாங்குறவன், கறி வாங்குறவன், மீன் வாங்குறவன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு. காய்கறி வாங்குற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, கறி வாங்குற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, மீன் வாங்குற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அரிசி பருப்பு வாங்குற ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அது நாலு பேர் வாங்கி கொடு, எது வரலையோ சமையல்காரர்கிட்ட போய் கேட்பார், எந்த வரல இதெல்லாம் வரலன்னு அவன் சொல்லிவிடுவான். அவன் தான் அவன் தான் அடி வாங்குவான். ஒரு ஒவ்வொரு நேரத்தில் என்கிட்ட ஒப்படைப்பாங்க கறி வாங்குறதுக்கு. நான் கறி மட்டும்தான் வாங்குவேன். கறி, கோழி, இது சிக்கனு, மட்டனு, குடல், தலைக்கறி, இதெல்லாம் எல்லாம் நான் தான் வாங்குவேன். அந்த மாதிரி நான் மட்டும் அதை மட்டும் கறியில் ஏதாவது பிரச்சனை சொல்ல சொல்லுண்ணா, நான் இருக்கிறேன்னு சொல்லு. உனக்கு இருக்குடா இருக்குடா, இப்போ என்ன படம் ஒர்க் பண்ணுற என்ன கேட்பார். நான் ஒரு படம் சொல்கிறேன் சொல்லுவேன். அப்புறம் பூத்தோ பூந்தோட்ட காவல்காரர் ஒர்க் பண்ணேன். க அவர் படம் ரெண்டு மூணு படம் கேப்டன் பிரபாகரெல்லாம் ஒர்க் பண்ணேன். இப்போ அவர் வந்து டேய் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணா, இல்லை இல்லை வேறு படத்துக்கு போகிறேன், நீ காசு இவங்க காசு கொடுக்க மாட்டாங்கன்னா அங்கே காசு நிறையா கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். டேய் நம்ம படத்துக்கு வாடா வந்துட்டு நம்ம டைலாக் சொல்லும்போது இந்த மாதிரி நடி இப்படி நடி அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு சொல்லித்தர, ஆமாம் நீ பெரிய சிவாஜி கணேசனா, போ ஓங்கி அடிச்சு போடு முதல்ல செய் சொல்லுவேன். அடிச்சுடா சொல்லுவார். அது என்ன எங்களுடைய அன்பு பாசம் அந்த இதெல்லாம் உலகத்தில் மிகப்பெரியது.
என் தெய்வம் நம்மளை விட்டு போனது தான் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு மனுஷன். என் சாவு இருந்தாலும் எது இருந்தாலும் எங்கள் அண்ணன் தான் இருக்கணும். அதுதான் என்னுடைய இது.
நான் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேனே.
ம்
அந்த ஒற்றை வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ விவரிக்க அனுபவமும் அன்பும் அவ்வளோ ஆத்மார்த்தமாக நீங்கள் பேசுகிறீங்க. எங்கிருந்து தொடங்கிய நட்பு, அந்த அண்ணங்கிறீங்க, ஆனால் அந்த நட்போட எங்களோட கலந்த பாசம்னு பல விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாம், ஓகே.
நன்றிண்ணே.